அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. முருகா அரிது கேட்டோம் இல்லையா? மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு. மானிடராய் பிறத்தல் மட்டும் பிரயோஜனம் இல்லப்பா. மானிடர் மானிடராய் இருக்கணும். என்னன்னா, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், தயை நட்பு தயை கொடை இவை யாவுமே பிறப்பால வரணுங்கிறா. தயை, அந்த பண்பும் அன்பும் தயவு இருந்தா தான் அது மனுஷனே ஒழிய மற்றபடி மனுஷன் சொல்றதுல அர்த்தம் இல்லப்பா. தயவு என்னைக்கு இருக்கணும், என்னைக்கும் கொடை கொடை இருக்கணும். தர்மம் தர்மம் இருந்தா தான் மனுஷன். அதனால.